வணக்கம். மீந்த சாதத்தில் பழையஅமுது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு கரண்டி மோர் சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே கட்டியாக சாதம் இருந்துச்சுன்னா சாதம் ஊறாது. அதனால் கொஞ்சம் கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டுக்கலாம். சாதத்தை உடைக்கக்கூடாது, கட்டியை மட்டும் உடச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு நாள் இரவு அப்படியே இருக்கட்டும். பழையஅமுது தயாராகிடுச்சு. பழைய சாதம், பழைய கஞ்சின்னு இது ஆள் ஆளுக்கு ஒரு பேர் சொல்லி நாம் சொல்லுவோம். இப்போ இதுக்கு சுவை அதிகமாக்க உப்பு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு எல்லாத்துக்குமே இது ஏற்றதாக இருக்கும். இது கூடவே வேர்க்கடலை, காய்கள், மோர் மிளகாய், ஊறுகாய், துவையல் எது வேணாலும் சுவைக்கு இது கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலேயே இது பழைய சாதம் அமிர்தம் தாங்க. இப்படி சாப்பிட்டு பாருங்கள், வயிறு மனசும் நிறைஞ்சிடும். வெயில் நாளைக்கு ஏற்ற உணவு.
சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேத்துக்கும் நன்றி.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.